அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு சிவபுராணத்தின் பாடல் வரிகளும் பொருள் விளக்கமும். அதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
Realized yourself, I am God. நானே இறைவன் என்பதை நீங்கள் உணர்ந்து விட்டால் மனம் அழிஞ்சிரும். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. அப்போ இந்த கிரிமினல் கல்பிரிட் யாருன்னா மைண்டு தான். ஸோ அதை நம்ம அழிச்சிட்டோம்னா நமக்கு கடவுளுங்கிறத தெரிஞ்சிடணும். அப்போ நம்ம குடிச்சோம்னா கோடீஸ்வரங்கிற நிலையை மறக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதை செய்யக்கூடாது. அப்ப எண்ணங்கள் என்னுடைய இறைநிலையை மறக்க வைக்குதுன்னா அதை செய்யக்கூடாது. மனநாசம் செஞ்சே ஆகணும். மனநாசத்துக்கு முயற்சி பண்ணணும். எப்போதும் இறைவனாக இருந்து கொண்டு அந்த இறைநிலையில இருந்து நீங்க பிரியறதும் இல்லை, அந்த இறைவனை அடையிறதும் இல்லை. உங்களுக்கும் இறைவனுக்கும் வேற வித்தியாசமே இல்லை. நீங்க தான் இறைவன். உங்களுக்கு அந்நியமாக வேறு இறைவன் இல்லவே இல்லை, வாய்ப்பே கிடையாது. அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது கற்பனை, அவ்வளவுதான். ஒரு இரவு நீங்க நடந்து போறீங்க காட்டு வழியா, அங்க ஒரு கயிறு வளைஞ்சு கிடக்குது, அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை. அந்த கயிறை பார்த்த உடனே உங்களுக்கு பாம்பா தெரியுது. அங்க இருந்தது கயிறு, ஆனா உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது பாம்பு. பாம்பு அங்க உண்மையில இல்லை, அங்க இருக்கிறது கயிறு தான். பாம்பு நீங்கள் படைத்தது, உங்கள் மனம் படைத்தது. பாம்போடைய வடிவத்தில் வளைஞ்சு கிடக்கிற அந்த கயிறை பார்த்த உடனே உங்கள் மனம் அந்த கயிறை பார்த்த உடனே மனம் பாம்புங்கிற உருவத்தை அது மேல போட்டுருது. அப்போ உங்களுக்கு பாம்பு தெரியுது, கயிறு மறைஞ்சிருது. நீங்க பாம்பை பாக்குறீங்க, பதட்டப்படுறீங்க, பயப்படுறீங்க, உங்களுக்கு வேர்க்குது, சத்தம் போடுறீங்க. ஆனா அங்க உண்மையிலே பாம்பு இல்லவே இல்லை. கயிறை மறந்த நிலைதான் பாம்பு. மறந்துடக்கூடாது, பாம்பு நிஜம் இல்லை. கயிறை மறந்துட்டீங்க.
இப்ப யாரோ ஒருத்தர் வந்து டார்ச் லைட் அடிக்கிறார். அடப்பா அட பாருப்பா, ஒழுங்கா பாருப்பா, கயிறுப்பா அது, நீ நல்லா நல்லா வெளிச்சம் அடிச்சு பாத்துருக்க கூடாது. கயிறை போய் நீ பாம்புன்னு நினைச்சு பயப்பட்டு இவ்வளவு பதட்டப்பட்டு பிபி ரைஸ் ஆகி போச்சு, உனக்கு என்ன சத்தம் போட்டு கிடக்குற, இல்ல இல்ல இல்லம்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த இது பார்த்த அப்புறம் தான் தெரியும், ஓ ஆமா கயிறு தான், பாம்பு இல்லையா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுவோம். இதான் நமக்குள்ளேயே நடக்குது. உண்மையிலே இருக்கிறது கடவுள் மட்டும்தான். ஆனா அந்த கடவுள் மேல எண்ணங்கள் மனிதனாக காட்டுது. அப்ப அந்த எண்ணங்களை நிறுத்திட்டீங்கன்னா கடவுள் தெரியும். டார்ச் லைட் அடிச்சிட்டீங்கன்னா பாம்பு காணாம போயிடும், கயிறு தெரியும். அங்க டார்ச் லைட் இருட்டு தான் பிரச்சனை. அந்த இருட்டை விளக்கணும். இருட்டு அஞ்ஞானம், ஞானம் வெளிச்சம். அதுதான் ஆன்மீகத்துல என்ன வேணுங்கிறாங்க, குரு வேணும். குருங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? கூ அப்படின்னா இருட்டு, ரூன்னா ஒளி, வெளிச்சம். இருளை விலக்கி ஒளி தருபவர் குரு. இருளை நீக்கி ஒளி தருபவர் குரு. கூரு குரு. என்ன இருள்? நம்ம வீட்டுல இருட்டா இருக்கு, டியூப்லைட் போட்டு போறவர் இல்ல குரு. அந்த குரு இருள் இல்ல. அப்ப இருள்னா என்னன்னு தெரியும். இருட்டுன்னா என்னது? ஒரு இருட்டுன்னா அங்க என்ன இருக்குன்னு தெரியாது, அங்க என்னவா இருக்குன்னு தெரியாது, என்னென்ன பொருள் இருக்குன்னு தெரியாது. இதான் இருட்டோட குணம். அப்படி எண்ணங்கள் வரும் பொழுது நீங்க யாருங்கிறத நீங்க மறந்துடுவீங்க, தெரியாது. எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறதும் தெரியாது. ஒரே கடவுள் தான் இப்படி வடிவங்களாக இருக்காருன்றதும் தெரியாது. ஏன்னா இருட்டு, அறியாம இருக்கு. அதான் இயேசுநாதர் சொன்னார், அந்த பெண்ணை பார்க்காமலே சொன்னார், நீங்க இங்க இருக்கிறவங்க ஒரு தப்பும் பண்ணலன்னா நீங்க கள்ளத்துக்கு அடிங்க அப்படின்னார். அப்ப இருட்டை விளக்கிட்டார் ஒரு சொல்லால். அதனாலதான் நம்ம இந்த என்ன பண்றோம், எண்ணங்களை என்னால நிறுத்த முடியலையே, எண்ணங்கள் வருதே, சரி கரெக்டு, எண்ணங்கள் இருந்தால் மனிதன், எண்ணங்கள் இல்லைன்னா கடவுள். நல்லாதான் இருக்கு கேட்கறதுக்கு. எப்படி பிராக்டிஸ் பண்றது, எப்படி நடைமுறைப்படுத்துறது, அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
உங்களுக்கு குரு வேணும்னா குரு கிட்ட போகலாம். குரு மூலமாக அது நடக்கும், மனோநாசம் நடக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு இறைவனிடம் சரணாகதி அடையணும். கடவுளிடம் சரணாகதி. எந்த தெய்வம்னாலும் பரவாயில்ல, முருகர், புள்ளியார், கருப்பசாமி, குப்பசாமி, எதுனாலும் இருக்கட்டும், உங்களுக்கு தேவை உண்மையான பக்தி, சரணாகதி. குருகிட்டையும் சரணாகதி தான் அடைகிறோம். குருக்கும் தெய்வத்துக்கும் என்ன வித்தியாசம்? குரு பேசுவாரு, தெய்வம் பேசாது. என்ன கேட்டா குரு தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா எனக்கு நிறைய கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு எனக்கு பதில் வேணும். குரு தான் பதில் சொல்லுவார். ஏன்னா அவர் தான் உயிரோட இருக்கார். குரு உயிரோட இருக்கணும். உடல் இறந்த குருமார்களை குருன்னு சொல்லக்கூடாது. அவர்களுடைய கருத்துக்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நமக்கு சொல்லிக் கொடுக்குற குரு லைவா இருக்கணும், உயிரோட இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். உடலை விட்ட குருமார்களை குருவாக கொண்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, செட் ஆகாது. ஏன்னா ஷேரிங் இருக்கணும். குரு சீட உறவுங்கிறது கலந்துரையாடலா இருக்கணும். கலந்துரையாடல தான் தெளிவு பிறக்கும். கேள்வி பதில், ஆத்ம விசாரம், சந்தேகம் கேட்கறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்பதான் ஆன்மீகத்துல முன்னேற முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த எண்ணங்களை வரவிடாம பண்றதுக்கு இது ஒரு டெக்னிக் இருக்கு. ஒண்ணு குரு கிட்ட போலாம், இல்லைன்னா தெய்வ பக்தி, அதுல போய் சரணாகதி அடையலாம். அடுத்தது கவனம் மூலமாவும் எண்ணங்கள் நிறுத்தலாம். எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லைங்க, என்னால குரு கிட்ட எல்லாம் போக முடியாது, எனக்கு குருவும் கிடையாது, எந்த குரு நல்ல குருலாம் என்னால தேடி அலைய முடியாது, எனக்கு செட் ஆகாது. தெய்வ நம்பிக்கை எனக்கு இல்லை, கடவுள் கோயிலுக்கு எல்லாம் போறது இல்லை. வேற என்ன இருக்கு? வேற ஏதாவது ஐடியா இருக்கா? கவனம், அதான் தியானம். இந்த எண்ணங்களை நீங்க கவனமா பாத்தீங்கன்னா வராது. குருவா இருக்கட்டும் கடவுளா இருக்கட்டும், அதெல்லாம் எதுக்கு? எண்ணங்களை நிறுத்ததான், வேற எதுக்கும் கிடையாது. குரு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதெல்லாம் கிடையாது. அவரு துணி துவைச்சு போட்டுக்கிட்டு அவருக்கு கை கால் பிடிச்சு விட்டுக்கிட்டு அதுக்கு இல்லை குரு. மனநாசத்துக்காக தான் நம்ம ஒரு குரு கிட்ட போறோம். மனநாசத்துக்கு தான் ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் சரணாகதி அடைகிறோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் குரு கூட போய் உட்காந்துக்கிட்டு அங்க கதா கலட்சேபம் பண்ணிக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
குரு மனோநாசத்துக்கு மட்டும்தான், கடவுளும் மனோநாசம்தான். அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க சயின்டிபிக்கா போயிடலாம். ஓஷோ சொல்ற தியானம், கவனமா ஒவ்வொரு செயலையும் கவனமாக செய்யறது, நிகழ் கணத்தில் இருந்து கவனமாக செய்யறது, ஒவ்வொரு செயலையும் மிக கவனமாக நீங்க செய்யும் போது எண்ணங்கள் வராது, நீங்கள் கடவுள் நிலையில இருப்பீங்க. இதுலதான் ஒரு எல்லாரும் ஒரு பலவீனமான ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, எண்ணங்கள் தானா வருது, நாம எண்றது இல்ல, எண்ணங்கள் தானாதான் வருது அப்படின்னு ஒரு பொய் சொல்லிட்டு திரியிறாங்க எல்லாரும். எண்ணங்கள் தானாக வராது, வரவே வராது. எண்ணுபவன் இருந்தாதான் எண்ணங்கள் வரும். எண்ணங்கள் தானாக வராது. எண்ணங்கள் தானாக வந்தால் மனநாசம் செய்யவே முடியாது. தானா வரதை நீங்க அழிக்க முடியுமா? எப்படி அழிக்க முடியும்? தானா வருது. வெயில் அடிக்கிறது தானா வருது, மழை பெய்யுறது தானா வருது, காத்து தானா வீசுது, அதெல்லாம் நிறுத்த முடியுமா? அப்புறம் எதுக்கு சித்தர்கள் ஞானிகள்லாம் மனக்கட்டுப்பாடெல்லாம் சொல்றாங்க? ஏன்னா சும்மா கூட்டம் சேர்க்கறதுக்காக சொல்ற பொய். எண்ணங்கள் தானாக வராது, நம்ம தான் எண்ணுவோம். அனுபவங்கிற பதிவுகள் உள்ள இருக்கும். அந்த பதிவுகளை நம்ம தான் வெளியெடுத்து சிந்தனை பண்ணுவோம் இல்லையா? அது தானா வருது தானா வருதுன்னு சொல்லக்கூடாது. அது பாக்குறதுக்கு தானா வர மாதிரி தெரியும், ஆனா அது தானா வர்றதில்லை, நம்ம தான் சிந்திக்கிறோம். அது எப்ப தெரியும்னா, நீங்க நிகழ் கணத்துல இருக்கும்போது எண்ணமே வராது. அப்ப பாருங்க, உங்களால you can control your mind means you created thoughts. என்னால் மனதை அடக்க முடியுதுன்னா மனதை படைத்தவன் நான் தான். நான் படைச்சேன், அதனால என்னால் அழிக்க முடியும். நான் படைக்காத ஒன்றை என்னால் அழிக்கவே முடியாது. இந்த பிரபஞ்ச இயக்கத்தை நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன் சொல்றோம்? அதை நான் படைக்கல. ஆனா உங்களுக்குள்ள வர எண்ணங்களை நீங்க அழிக்க முடியும். ஏன்னா அது நீங்க தான் படைச்சு வச்சிருக்கீங்க. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். இப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு தூசியை நகர்த்தினாலும் கவனமா இருக்கணும். தற்கவனம், செல்ஃப் அட்டென்ஷன் அப்படிம்பா. இது ஒரு டெக்னிக் இருக்கு.
பெரிய விஷயத்துல கவனமா இருந்தா போறாதா? அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சின்ன தூசியை பெருக்கிற வேலையா இருந்தா கூட கவனமா செய்யணும். அப்பதான் ஒவ்வொரு கணமும் நீங்கள் கடவுளாக இருக்க முடியும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்ல போய் 1,00,000 ரூபாய் பணம் போடுறாங்க, அக்கௌண்ட் நம்பர் எழுதும் போது கவனமா எழுதுவாங்க, மற்ற எல்லா விஷயத்தையும் கேர்லெஸ்ஸா பண்ணுவாங்க. அது தவறான ஒரு பழக்கம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு செருப்பு கழுவுறதா இருக்கட்டும், ஒரு சட்டையில பட்டன் போடுறதா இருக்கட்டும், ஒரு டீ குடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு தலைவாடுறதா இருக்கட்டும், ஒண்ணு ஒண்ணுலயும் கவனம் இருக்கும். இதுல ரொம்ப நுணுக்கமா இருந்தாதான் நம்மளால அந்த மன நாசம் செய்ய முடியும். இந்த ஜென் மாஸ்டருங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குருவையோ கடவுளையோ ரொம்ப ப்ரிஃபர் பண்றது இல்லை. அவங்க போதனையே வித்தியாசமா இருக்கும். அவங்க இந்த அட்டென்ஷன் தான் ரொம்ப முக்கியம், கவனம். நிறைய வேலைகள் கொடுப்பாங்க. நம்ம விரும்புற வேலை மட்டும் இல்லை, என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் கொடுப்பாங்க. கவனமா செய்யறாங்கன்னு பார்ப்பாங்க. இவ்வளவுதான் போதனை. ஒரு நாள் விறகு விட்ட விடுவாங்க, ஒரு நாள் சமையல்ல விடுவாங்க, ஒரு நாள் டாய்லெட் கழுவு விட்டுருவாங்க. என்ன வேலைனாலும் கொடுப்பாங்க. அவன் மனம் இல்லாம செய்யறானா செக் பண்ணி பார்ப்பான்.